அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். வாழ்க்கையில் பல விடயங்களை ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு அது நடக்காமல் போகும்போது வெறுத்து இனிமேல் அது நடக்கவே நடக்காது என்று நினைக்கிறோம். ஆனால் அல்லாஹ்விடம் நாம் கையேந்தி கேட்பதை அவன் மிக ஆசைப்படுகின்றான். அல்லாஹ் கேட்பதை கொடுக்காமல் இருப்பதற்கு வெட்கப்படுகிறான். கேட்காமல் இருப்பவர்களின் மீது அல்லாஹ் கோபப்படுகின்றான். நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படித்தான் கூறி தந்தார்கள். இதன் அடிப்படையில் அல்லாஹு தாலாவிடம் நிச்சயமாக நாம் எல்லா தேவைகளையும் கேட்க வேண்டும். குறிப்பாக இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது நடக்கவே நடக்காது, இது கிடைக்கவே கிடைக்காது என நாம் முடிவு செய்த விடயங்கள், நம்முடைய ஹலாலான தேவைகள் உடனே நடப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன ஓத வேண்டும், எப்படி ஓத வேண்டும் என்பதெல்லாம் பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹு தாலா நம்முடைய ஹலாலான எல்லா தேவைகளையும் அல்லாஹ்விடத்திலிருந்தே விரைவாக பெற்றுக்கொள்வதற்கான, அதனை அடைந்து கொள்வதற்கான நல்ல சூழலை நமக்கு அமைத்து தருவான். ஆமீன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஆமீன் என்று கூறுங்கள். முதலாவதாக நல்ல முறையில் பரிபூரணமாக வுழு செய்து கொள்ள வேண்டும். வுழு செய்துவிட்டு கிப்லாவை முன்னோக்கி அமர வேண்டும். அது எந்த நேரமாக இருந்தாலும் சரி, நல்ல முறையிலே முழுமையாக வுழு செய்துவிட்டு கிப்லாவை முன்னோக்கி அமர வேண்டும். அமர்ந்துவிட்டு நல்ல எண்ணத்தோடு சூரா யாசினை முழுமையாக ஓதி முடிக்க வேண்டும். நிதானமாக சூரா யாசினை முழுமையாக ஓதி முடிக்க வேண்டும். யாசினை ஓதி முடித்த உடனேயே பதினொரு முறை அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூற வேண்டும். அதன் பிறகு நான் கூறப்போகும் திக்கரை எட்நூத்தி எழுபத்தி நான்கு முறை அதே இடத்தில் அமர்ந்து ஓத வேண்டும். அந்த திக்கர் என்னவென்று பார்ப்போம். அல்லாஹும்ம ரப்பி லா ஷரீக லஹு, அல்லாஹும்ம ரப்பி லா ஷரீக லஹு, அல்லாஹும்ம ரப்பி லா ஷரீக லஹு என்ற திக்கரை எட்நூத்தி எழுபத்தி நான்கு முறை அந்த இடத்திலே அமர்ந்து ஓத வேண்டும். அதற்கு பிறகு பதினோரு முறை நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்து ஓதிவிட்டு உங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடம் கேட்டால் நிச்சயமாக உறுதியாக கூறுவேன், அல்லாஹு தாலா உங்களின் நடக்கவே நடக்காது, இது எனக்கு கிடைக்கவே கிடைக்காது என்று நீங்கள் முடிவு செய்த தேவையை அல்லாஹு தாலா உடனே நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நிச்சயம் நடக்கும். என் ரப்பு எனக்கு பதிலை தருவான் எனும் நம்பிக்கையுடன் ஓதி பாருங்கள். அல்லாஹு தாலா தந்து விடுவான். முழுமையாக பரிபூரணமாக வுழு செய்ய வேண்டும். கிப்லாவை முன்னோக்கி அமர வேண்டும். ஒருமுறை யாசின் சூராவை ஓத வேண்டும். யாசின் சூராவினுடைய சிறப்புகள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். சூரா யாசினின் மகத்துவ சிறப்புகளை கட்டாயம் அறிந்து அதனை தினமும் ஓதி வர வேண்டும். சூரா யாசினின் சிறப்புகளை பற்றிய ஒரு பதிவு ஏற்கனவே எங்களுடைய யூடியூப் சேனலில் பதிவிடப்பட்டுள்ளது. அதனுடைய லிங்கினை முதலாவது கமெண்டில் இணைக்கிறேன், கட்டாயம் பார்வையிடுங்கள். சூரா யாசின் அவ்வளவு சிறப்பு மிக்க ஒரு சூரா. அதன் பிறகு பதினோரு முறை நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்து கூற வேண்டும். அதன் பிறகு அல்லாஹும்ம ரப்பி லா ஷரீக லஹு, அல்லாஹும்ம ரப்பி லா ஷரீக லஹு எனும் திக்ரை எட்நூத்தி எழுபத்தி நான்கு முறை கூற வேண்டும். இதனுடைய அர்த்தம், அல்லாஹு ரப்பி, அல்லாஹ் தான் என்னுடைய ரப்பாக இருக்கிறான், அவன் தான் என்னுடைய ரப்பு, எல்லாவற்றையும் கொடுப்பான் என்று நம்பிக்கையுடன் கூறுங்கள். லா ஷரீக லஹு, அவனுக்கு இணையே கிடையாது, அவனுக்கு நிகராக யாரும் கிடையாது என்ற திக்ரை எட்நூற்றி எழுபத்தி நான்கு முறை கூறிவிட்டு பதினோரு முறை மீண்டும் நபியவர்கள் மீது சலவாத்தை கூறிவிட்டு, அதாவது உங்களுக்கு தெரிந்த எந்த சலவாத்தாக இருந்தாலும் சரி, பதினோரு முறை அந்த சலவாத்துக்களை சொல்லிவிட்டு அதே இடத்தில் அமர்ந்து உங்களுடைய தேவைகளை கேட்டு பாருங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் தேவைகளை நிறைவேற்றி தருவான். அல்லாஹு தாலா வாழ்நாளில் அவனிடம் மட்டுமே கையேந்தக்கூடிய சூழலை தந்து படைப்பினங்களிடம் கையேந்துவதை விட்டும் அல்லாஹு தாலா பாதுகாப்பை தருவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லோருக்கும் புரியக்கூடிய வகையில் தான் கூறியிருக்கிறேன் என்று நம்புகிறேன். எல்லோரும் ஓத முயற்சி செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை செய்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி அடைவோம். ஆமீன். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.